அன்பிற்குரிய என் இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் திருப்பாடலை படித்துக் கொண்டிருக்கின்றோம். பல திருப்பாடல்களை படித்து அவற்றில் உள்ள பொருள்களை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த திருப்பாடல் வழியாக நாம் பல செய்திகளை தெளிவாக கற்று வருகிறோம். இந்த காணொளியில் நான் நாற்பத்தி நான்காவது திருப்பாடலை பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த நாற்பத்தி நான்காவது திருப்பாடல் கோராக்கியரின் அறப்பாடலாக இருக்கிறது. கோராக்கியர் ஒரு சிறந்த ஆசிரியர். தாவீதைப் போல அவரும் சில பாடல்களை எழுதியிருக்கிறார். அவைகள் இந்த திருப்பாடல் தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. கோராக்கியரின் அறப்பாடல். இந்த பாடலிலே வருகிற முக்கியமான கருத்து என்னவென்றால், போரில் அடைந்த பெரும் தோல்வியை குறித்து மக்கள் ஆண்டவரிடம் புலம்புகிறார்கள். கடவுள் அவரை அவர்களை மறந்துவிட்டதாக, கைவிட்டு விட்டதாக நினைத்து வேதனையோடு செபிக்கிறார்கள். இந்த பாடலிலே நாம் ஒரு மூன்று பகுதிகளை பார்க்கின்றோம். முதல் பகுதி, முற்காலத்தில் இறைவன் இஸ்ராயேல் மக்களோடு எப்படி இருந்து அவர்களுக்கு துணை புரிந்தார், வெற்றி அளித்தார் என்பதை குறித்து நாம் படிக்கின்றோம். அந்த முதற் பகுதி ஒன்று முதல் எட்டு வரை உள்ள வசனங்கள். இரண்டாவது பகுதி வசனம் ஒன்பது முதல் இருபத்தி இரண்டு வரை. இது தற்போது அவர்கள் அடைந்திருக்கிற அந்த அதாவது கைவிடப்பட்ட அந்த நிலையை நமக்கு எடுத்து சொல்லுகிறது. மூன்றாவது பகுதி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு வரை இருக்கிற அந்த பகுதி, கடவுளை பார்த்து ஆண்டவரே விரைவாக வாரும், எங்களை மீட்டருளும் என்று ஜெபிப்பதாக அமைந்திருக்கிறது. இந்த திருப்பாடலிலே நாம் முதலாவதாக கிமு ஐநூத்தி எண்பத்தி ஏழிலே எருசலேம் நகரம் பாபிலோனியர்களால் அழிக்கப்பட்ட அந்த நிலையை பற்றி படிக்கிறோம். எவ்வாறு இந்த நாடு அழிக்கப்பட்டது, நகர் எப்படி அழிக்கப்பட்டது, ஆலயம் எப்படி அழிக்கப்பட்டது என்பதை பற்றி நாம் படிக்கின்றோம். அதே வேளையிலே வசனங்கள் பதினேழு முதல் இருபத்தி இரண்டு வரை நாம் பார்க்கும்பொழுது மக்கபேயர் காலத்து துன்பங்களையும் நாம் படிக்கின்றோம். ஒரு புறம் பபிலோனியர்களுடைய அந்த போர் காலம், இன்னொரு புறம் நாம் மக்கபேயர் கால துன்பங்களையும் படிக்கிறோம். இந்த மக்கபேயர் காலத்து துன்பங்களை அவர்கள் அந்த சமயத்தில் அவர்கள் அடைந்த அந்த வேத கலாபனைகளை எல்லாம் பிறகு கொண்டு வந்து இந்த பாடலிலே சேர்க்கப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு கருத்து பரவலாக நிலவுகிறது.
இப்படி இரண்டு காலச்சூழல்களை உள்ளடக்கிய ஒரு பாடலாக இந்த பாடல் அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது நாம் திருப்பாடலை படி படிப்போம். கடவுளே, எங்கள் காதுகளால் நாங்களே கேட்டிருக்கின்றோம். எங்கள் மூதாதையர் அவர்கள் காலத்திலும் அதற்கு முன்பும் நீர் என்னென்ன செய்துள்ளீர் என்று எங்களுக்கு எடுத்துரைத்தனர். இந்த மக்கள் தங்களுடைய வாழ்க்கையில முன்னோர்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட சில செய்திகளை பற்றி இங்கு வாசிக்கிறோம். இந்த பாடல் ஆசிரியர் முதலாவதாக சொல்லுகிறார், எங்கள் காதுகளால் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அந்த முன்னோர்கள் பிள்ளைகளுக்கு இறை அனுபவத்தை பகிர்ந்திருக்கிறார்கள். தங்களுக்கு ஏற்பட்ட இன்பங்களையும் துன்பங்களையும் பற்றியெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் வீடுகளிலே வாழ்கின்ற பொழுது அந்த பகிர்வு ஏற்பட்டிருக்கிறது. வழிபாடுகளிலே, பொது கூட்டத்தில, அந்த பொது வழிபாடு சமயத்திலும் கூட கடவுள் செய்த அரு செயல்களை எல்லாம் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். எங்கள் காதுகளால் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். எங்கள் மூதாதையர், அதாவது கானான் நாட்டில் குடியேறிய சமயத்தில எங்கள் மூதாதையர் அவர்கள் காலத்திலும் அதற்கு முன்பும் நீர் என்னென்ன செய்துள்ளீர், அதாவது வியத்தகு செயல்களை, கடவுள் செய்த அந்த வியத்தகு செயல்களை, அற்புதங்களை எல்லாம் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். எங்கள் முன்னோர்கள் எடுத்துரைத்திருக்கிறார்கள். இந்த ஒரு ஆஹ் பகிர்வு மிக முக்கியமானது. பெற்றோர்கள், மூதாதையர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு தங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக இறை அனுபவத்தை பகிர்ந்து கொண்டால் அது நல்லது. அந்த பகிர்வு பிள்ளைகளுக்கு ஒரு அறிவையும் ஒரு தெளிவையும் உண்டாக்கும். அதே சமயத்துல அவர்கள் தொடர்ந்து அந்த முன்னோர்களுடைய அந்த வழிபாட்டு முறைகளையும் நம்பிக்கையும் கடைபிடிக்க உதவும். உமது கையால் வேற்றினத்தாரை விரட்டி அடித்து எந்தையரை நிலைநாட்டினீர். மக்களினங்களை நொறுக்கிவிட்டு எந்தையரை செழிக்கச் செய்தீர். அந்த புறவினத்து மக்களை எல்லாம் கடவுள் அப்புறப்படுத்தி எப்படி தேர்ந்து கொண்ட மக்களுக்கு குடியமர இடம் அளித்தார் என்பதை இந்த பாடல் சுட்டுகிறது. அவர்கள் தங்கள் வாளால் நாட்டை உடமையாக்கிக் கொள்ளவில்லை. யார் அவர்களுக்கு துணை புரிந்தது? கடவுள். தங்களுடைய வார் தங்களுடைய அந்த வாள் அல்ல, போர் அல்ல, மாறாக கடவுள் அவர்களுக்கு துணை செய்தார். அவர்கள் தங்கள் வாளால் நாட்டை உடமையாக்கிக் கொள்ளவில்லை. அவர்கள் தங்கள் புயத்தால் வெற்றி பெறவில்லை. நீர் அவர்களில் மகிழ்ச்சி உற்றதால் உமது வலக்கையும் உமது புயமும் உமது முகத்தின் ஒளியுமே அவர்களுக்கு வெற்றியளித்தன.
அவர்களுக்கு எவ்வாறு வெற்றி கிடைத்தது? கடவுள் அவர்களுடைய போரிலே துணை புரிந்தார். இது ஒரு புனித போர் என்று சொல்லலாம். ஹோலி வார். கடவுளே முன்னின்று தலைவராக இருந்து போரை நடத்துபவராக, அந்த போரிலே வெற்றி அளிப்பவராக ஆசிரியர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். அவர்களுக்கு எப்படி வெற்றி கிடைத்தது? கடவுளுடைய வலக்கை, அவரது புயம், அவருடைய முகத்தின் ஒளி, இதுதான் அவர்களுக்கு வெற்றி அளித்ததை ஒழிய அவருடைய சொந்த பலம் அல்ல, படை பலம் அல்ல, அல்லது திறமை அல்ல. கடவுள் அவர்களுக்கு வெற்றி கொடுத்தார். நீரே என் அரசர், நீரே என் கடவுள், யாக்கோப்புக்கு வெற்றி அளிப்பவர் நீரே. யாக்கோபு என்று சொன்னால் கடவுள் பாதுகாப்பாராக என்பது பொருள். May God protect, may God protect, கடவுள் பாதுகாப்பாராக. இது ஒரு பொருள் யாக்கோப்புக்கு. மற்ற பொருளும் உள்ளது. ஆனால் இந்த இடத்துல யாக்கோபு என்று சொன்னால் கடவுள் பாதுகாப்பாராக என்பது பொருள். எங்கள் பகைவர்களை உமது துணையால் தாக்கி வீழ்த்துவோம், எங்களுக்கு எதிராய் எழுந்தோரை உமது பெயரால் மிதித்து போடுவோம். என் வில்லை நான் நம்புவதில்லை, என் வாள் என்னை காப்பாற்றுவதில்லை. இந்த பாடலிலே நாம் எதை நம்பி போரிட வேண்டும்? ஆண்டவருடைய அந்த கரம், ஆண்டவருடைய ஒளி, ஆண்டவருடைய பிரசன்னம், அதை வைத்து தான் நம் வாழ்க்கையில் போராட வேண்டும். நம்முடைய கையிலே இருக்கிற ஆயுதங்கள் அல்ல. என் வில்லை நான் நம்புவதில்லை, என் வாள் என்னை காப்பாற்றுவதும் இல்லை. நீரே பகைவரிடமிருந்து எங்களை காப்பாற்றினீர். பாருங்கள், நீரே, நீர்தான் ஆண்டவரே எங்களை காப்பாற்றினீர் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், அதை உணர்கிறார்கள். அதை இந்த பாடல் நமக்கு சொல்லுகிறது. எங்களை வெறுப்போரை வெட்கமுறச் செய்தீர். எந்நாளும் கடவுளாம் உம்மை நினைத்து பெருமை கொண்டோம், என்றென்றும் உமது பெயருக்கு நன்றி செலுத்தி வந்தோம். இப்படி இந்த பாடல் வரிகள் சொல்லப்பட்ட உடனே, ஆயினும் இப்பொழுது என்ன நடக்கிறது? கடந்த காலத்திலே ஆண்டவரே எனக்கு உங்களை துணை புரிந்தீர், இப்பொழுது நிலைமை என்ன என்பதை இந்த பாடல் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆயினும் இப்போது இந்த நேரத்தில நீர் எங்களை ஒதுக்கி தள்ளிவிட்டீர். கடவுள் அவர்களுக்கு துணை புரியாத ஒரு நிலையை இந்த ஆசிரியர் சொல்லுகிறார். இப்போது நீர் எங்களை ஒதுக்கி தள்ளிவிட்டீர், இழிவுபடுத்தி விட்டீர், எங்கள் படைகளுடன் நீர் செல்லாதிருக்கின்றீர். கடவுள் அவர்களுடைய போரிலே கூட செல்லவில்லை என்பதை வேதனையோடு சொல்லுகிறார்கள். எங்கள் பகைவருக்கு நாங்கள் புறங்காட்டி ஓடும்படி செய்தீர். எங்களை பகைப்போர் எங்களை கொள்ளையிட்டனர்.
உணவுக்காக வெட்டப்படும் ஆடுகளைப் போல் எங்களை ஆக்கிவிட்டீர். வேற்றினத்தாரிடையே எங்களை சிதறி ஓடச் செய்தீர். இப்பொழுது நாங்கள் பயந்து ஓடுகிறோம், நாங்கள் விரட்டப்படுகின்றோம், நாங்கள் கொலை செய்யப்படுகின்றோம், நாங்கள் துன்புறுத்தப்படுகின்றோம். ஆண்டவரே எங்களோடு வரவில்லையே என்று அவர்களுடைய புலம்பலை நாம் பார்க்கிறோம். நீர் உம் மக்களை அற்ப விலைக்கு விற்றுவிட்டீர். இந்த இஸ்ராயேல் மக்கள் புறவினத்தார் கையிலே, எதிரிகள் கையிலே அகப்பட்டு கொண்டார்கள். அவர்களுடைய மதிப்பு குறைந்து போனது. தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுடைய மதிப்பு குறைந்து போனது. அற்ப விலைக்கு விற்கப்பட்டார்கள், அடிமைகளாகி விட்டார்கள். அவர்களுக்கு உரிமை வாழ்வு இல்லை. எங்களை அடுத்து வாழ்வோரின் பழிப்புக்கு எங்களை ஆளாக்கினீர். எங்கள் சுற்றுப்புறத்தாரின் ஏளனத்துக்கும் இகழ்ச்சிக்கும் எங்களை உள்ளாக்கினீர். வேற்றினத்தாரிடையே எங்களை ஒரு பழி சொல்லாக்கினீர். அந்த அந்நியர்கள் மத்தியிலே இஸ்ராயேல் மக்கள் பழிக்கப்பட்டார்கள். அவங்க என்ன சொன்னார்கள்? உங்கள் கடவுள் எங்கே? உங்களை காப் உங்களை காக்கின்ற கடவுள் எங்கே இருக்கிறார்? அவர் உங்களை கைவிட்டு விட்டார் அல்லவா? உங்கள் நம்பிக்கை பொய்யாகி போய்விட்டது, உங்கள் நம்பிக்கை உங்களை காப்பாற்றவில்லை என்றெல்லாம் அவர்கள் ஏளனத்தோடு பேசினார்கள். எனக்குள்ள மானக்கேடு நாள் முழுவதும் என் கண்முன் இருக்கின்றது. அவமானம் என் முகத்தை மூடி உள்ளது. என்னை பழித்து தூற்றுவோரின் குரலை நான் கேட்கும் போதும், என் எதிரிகளையும் என்னை பழிவாங்க தேடுவோரை நான் பார்க்கும் போதும் வெட்கி போகிறேன். நாங்கள் உம்மை மறக்காவிடினும் உமது உடன்படிக்கையை மீறாவிடினும் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிட்டன. பிரமாணிக்கமாக வாழும்போது கூட சில வேளைகளிலே துன்பங்கள் வரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் கட்டளைகளை கடைபிடித்தோம், பிரமாணிக்கமாக இருந்தோம், உடன்படிக்கையை நாங்கள் கடைபிடித்தோம், இருந்தாலும் எங்களுக்கு இழிவு ஏற்பட்டது, வெட்கம் ஏற்பட்டது என்றெல்லாம் சொல்கிறார்கள். சில வேளைகளிலே நாம் நம்முடைய குற்றத்தை கூட உணராமல் பேசலாம், அல்லது நாம் பிரமாணிக்கமாக இருந்தால் கூட சில வேளைகள் நமக்கு துன்பம் வரும். அதையே நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். எங்கள் உள்ளம் பின்வாங்கவில்லை, எங்கள் காலடிகள் உம் வழி நின்று பிறழவில்லை. ஆயினும் நீர் எங்களை கொடிய பாம்புகள் உள்ள இடத்தில் நொறுக்கும்படி விட்டுவிட்டீர். சாவின் இருள் எங்களை கவ்விக்கொண்டது. இந்த பாம்புகள் உள்ள இடம் என்று சொல்லும்போது அந்த துயரமான வாழ்க்கை நிலை, வேதனைக்குரிய நெருக்கடியான நிலையை இங்கு சுட்டி காட்டுகிறது. நாங்கள் எங்கள் கடவுளின் பெயரை மறந்துவிட்டு வேற்று தெய்வங்களை கைகூப்பி வணங்கியிருந்தோமானால் கடவுளாம் நீர் அதை கண்டுபிடித்திருப்பீர் அல்லவா?
ஏனெனில் உள்ளத்தில் புதைந்திருப்பவற்றை நீர் அறிகின்றீர். உம் பொருட்டு நாள்தோறும் கொல்லப்படுகின்றோம், வெட்டுவதற்கென நிறுத்தப்படும் ஆடுகள் என கருதப்படுகிறோம். இந்த வசனம் முக்கியமான வசனம். இந்த வசனத்தை பவுல் தன்னுடைய பணி வாழ்விலே பயன்படுத்தி இருக்கிறார். நற்செய்தி பணிக்காக அவர் தன்னை அர்ப்பணித்த பொழுது அவர் எதிர்கொண்ட சவால்கள், துன்பங்களை நாம் பார்க்கிறோம். பவுல் ரோமையருக்கு திருமுகம் அதிகாரம் எட்டு இறைவசனம் முப்பத்தி ஆறிலே இந்த திருப்பாடலை தன்னுடைய பணியிலே இணைத்து அவர் சொல்லுகிறார். என் தலைவர், என் தலைவா, கிளர்ந்து எழும், ஏன் உறங்குகின்றீர்? இப்பொழுது அந்த கடைசி பகுதியிலே பார்க்கும்போது, ஆண்டவரே நீர் எழுந்து வாரும், நீர் கிளர்ந்து வா கிளர்ந்து எழும், இல்லை என்றால் எங்களை பகைவர்கள் அழித்து விடுவார்கள். ஆண்டவரே நீர் போர் புரியும், நீர் வாரும், விரைவாக வாரும் என்று ஆண்டவரை அழைக்கிறார்கள். என் தலைவா கிளர்ந்து எழும், ஏன் உறங்குகின்றீர்? விழித்தெழும், எங்களை ஒருபோதும் ஒதுக்கி தள்ளிவிடாதேயும். இந்த இடத்திலே கடவுளுக்கு மனித உரு கொடுத்து ஆசிரியர் எழுதியிருக்கிறார். அந்த ஹியூமன் ஃபார்ம், கடவுளை ஒரு மனிதராக உருவகித்து ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த ஆசிரியர் சொல்லுகிறார். என் தலைவா ஏன் உறங்குகிறீர்? விழித்தெழும், எங்களை ஒருபோதும் ஒதுக்கி தள்ளி விடாதேயும். நீர் உமது முகத்தை ஏன் மறைத்துக் கொள்ளுகின்றீர்? எங்கள் சிறுமையையும் துன்பத்தையும் ஏன் மறந்து விடுகின்றீர்? நாங்கள் தரை மட்டும் தாழ்ந்து விட்டோம், எங்கள் உடல் மண்ணோடு ஒட்டி கொண்டுள்ளது. எழுந்து வாரும். கடைசி வசனம் ஆண்டவரை வேண்டு வேண்டுவதாக, உருக்கத்தோடு அழைப்பதாக நாம் பார்க்கிறோம். ஆண்டவரை அழைக்கிறார்கள். எப்படி அழைக்கிறார்கள்? எழுந்து வாரும். அந்த போர் புரிய ஆண்டவரே நீர் இல்லை என்றால் எங்களால் முடியாது, நீர் போர் புரிய வாரும், எழுந்து வாரும், எங்களுக்கு துணை புரியும், உமது பேரன்பை முன்னிட்டு எங்களை மீட்டருளும். அதாவது அந்த உடன்படிக்கையில இருக்கிற மிக முக்கியமான பண்பு கடவுளுடைய பேரன்பு, ஹெசட். அந்த பேரன்பை முன்னிட்டு ஆண்டவரே நீர் விரைவாக வந்து எங்களை மீட்டருளும். இப்பொழுது ஜெபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவே, தூயாவியே, நாங்கள் உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, நீர் எப்பொழுதும் எங்களோடு இருக்கிறீர். இந்த உலக வாழ்விலே நாங்கள் பல நிலைகளிலே போராடி கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் போராட்டத்திலே நீரே எங்களோடு இரு துணை புரிவீராக. ஆண்டவரே, நீர் இதற்கு முன்பாக செய்திருக்கிற எண்ணற்ற நன்மைகளுக்காக நன்றி கூறி ஜெபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் எங்களை வாழ வைத்திருக்கிறது. நீர் இல்லாமல் போனால் நாங்கள் வாழ முடியாது. கடந்த காலத்திலே நாங்கள் வாழ்ந்தோம் என்றால் அது உம்முடைய ஆற்றலாலும் உம்முடைய பிரசனத்தாலும் மட்டுமா மட்டுமே தான். ஆண்டவரே, இந்த நேரத்திலே தொடர்ந்து எங்களுக்கு உமது தெய்வீக ஆசீர்வாதங்களை தருவீராக.
நாங்கள் எப்பொழுதும் உம்மை மறவாமல் பிரமாணிக்கம் உள்ள பிள்ளைகளாக வாழ ஆசீர்வதித்தருளும். நாங்கள் எடுக்கிற அனைத்து முயற்சிகளையும் ஆசீர்வதித்தருளும். அன்பு தந்தையே, எங்களுடைய வாழ்க்கையை உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எழுந்து வாரும், விரைவாக வாரும், எங்களை காப்பாற்றி எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.